மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் காந்தி அவர்களின் வழிகாட்டுதலின்படி நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில்
ஓரணியில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு.
வீடு வீடா சென்று திமுகவின் திட்டங்களை, சாதனைகளை, உரிமை போராட்டங்களை எடுத்து சொல்லுங்க.
நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு முன்னெடுப்பு அறிவிச்சு நல்லா சிறப்பாக மக்கள்கிட்ட அமோக ஆதரவோடு நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரிய கேள்விப்பட்டிருப்பீங்க. முதலமைச்சர் வந்து எந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்காக இந்த மண் மொழி மானம் காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ போராடிட்டு இருக்காரு. ஒன்றிய அரசாங்கம் வந்து நமக்கு நிதி தர வேண்டியதெல்லாம் தர மறுக்கிறாங்க. ஆனாலும் இருக்கிற நிதியை வச்சு பொதுமக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் செய்யணுமோ அதை சிறப்பாக செஞ்சுட்டு வராரு. உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உதாரணம் சொல்லப்போனால் நம்ம செலுத்துகிற வரின்றது 100 காசு, ஒரு ரூபாய்க்கு 29 காசு தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு திருப்பி தராங்க. அதை வச்சுட்டு நம்ம நிர்வாகம் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு சிறப்பான ஒரு ஆட்சி நடத்திட்டு வராரு. எவ்வளோ திட்டங்களை அறிவித்து செயல்படுத்திட்டு வராரு. முக்கியமாக மகளிர் உரிமை தொகை திட்டம், மகளிர் விடியல் பயணம், மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன், நான் முதல்வன், இது போன்ற திட்டங்கள் வாயிலாக வந்து பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குற திட்டம் கொடுத்துட்டு வராரு. விடியல் பயணம், இந்த மாதிரி எண்ணற்ற திட்டங்களை நம்ம முதலமைச்சர் வந்து சிறப்பாக நடத்திட்டு வராரு.
ஒவ்வொரு குடும்பத்திலும் திமுகவுக்கு மகத்தான ஆதரவு இருக்கு.
எந்த நெருக்கடியான சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டின் மண் மொழி மானம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அடுத்த கேள்வி, மகளிர் தங்களின் உரிமை தொகையை பெற்றிடவும் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் நலன் காக்கப்படும் நலத்திட்டங்களை நாம் தொடர்ந்து பெற்றிட வேண்டுமா? ஆம். டெல்லியின் அதிகாரத்திற்கு அடிபணியாமல் தமிழ்நாட்டின் உரிமையை காக்கும் முதலமைச்சர் தான் நம் மாநிலத்தை ஆள வேண்டுமா? ஆம். மாணவர்களுக்கான கல்வி நிதி, மாநில வளர்ச்சிக்காக வழங்கப்பட வேண்டிய நிதி பகிர்வு, நியாயமற்ற தொகுதி மறுவரையறை, கொடுமையான நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் போன்றவற்றிலிருந்து தமிழ்நாடு மற்றும் நம் இளைஞர்களின் எதிர்காலத்தை பாதுகாத்திட வேண்டுமா? ஆம். அப்படியானால் நம் மாநிலத்தின் கோடிக்கணக்கான குடும்பங்களுடன் தங்களும் தங்கள் குடும்பமும் ஓரணியில் தமிழ்நாடு என கரம் கோர்க்க விரும்புகிறதா? ஆம். அடுத்தது, இவை அனைத்தும் சாத்தியப்பட மற்றும் நிலையான ஆட்சியினை வழங்கிட அனுபவமிக்க திரு மு.க. ஸ்டாலின் போன்ற ஒரு தலைவரால் மட்டுமே முடியும் என்று நம்புகிறீர்களா?
அம்மா குழந்தை இது வரையும் எனக்கு புத்தி செஞ்சு தலைவர் தான் எனக்கு.
ம். நன்றி.
கட்டி சோறு கட்டிக்கின்னு ஊரு ஊரா லாரி எடுத்துக்கின்னு இவர் ஒண்ணு ஒரு 10 பேர் நாங்க.
ரைட்டு. ம் ம்
மொத்தத்தில் நாங்கள் வாங்கின 1.25 லட்சம் வாங்கிக்கிறோம்.
ரைட்டு.
தரணும். நம்மளுக்கு யார் நம்பி கொடுக்குறாங்க?
ம் ம் ஆ ம் கிடையாது.
நம்மளுக்கு தலைவர் வந்து கொடுக்குறாரு. இதுக்கு முன்ன கொடுத்தாங்களா? கொடுக்கல.
ஆமாம்,
10 வருஷமா இருந்தாங்க. ஒரு ஓய்வு பீச்சு வாங்கினாங்களா?
முடியல.
கொடுக்கல.
கரெக்ட்.
ஒரு பசங்களாம் படிச்சதுன்னா வேலை கொடுத்தாங்களா? கொடுக்கல.
ஆ.
நாங்க இப்போ வீட்டுக்கு வந்த உடனே அண்ணன்லாம் சொன்னாங்க, நம்ம கிராமத்துல பெரியம்மா வந்து எல்லாரையும் அரவணைச்சு கூட்டின்னு போயிட்டு திமுக ஓட்டு போட வைக்கிறதுல முதன்மையா நீங்க இருப்பீங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். வந்த உடனே உங்களை பத்தி பெருமையா சொன்னாங்க. அதுக்காக நம்முடைய நெமிலி கிழக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மனமார்ந்த நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோமா.
வேற கட்சி.
ரைட்டு, நன்றி நன்றி நன்றி.
தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என அனைவரும் ஒரே குடும்பமாக இணைவோம். ஓரணியில் தமிழ்நாடு.
என்றும் திமுக எப்போதும் திமுக என்று ஓரணி தமிழ்நாடு. என்றும் திமுக எப்போதும் திமுக என்று ஓரணி தமிழ்நாடு.